ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களில் ஒருவர், நான் உங்களின் தோழி. நம்ம Iyarkai Amutham ஃபேமிலியில் நார்த்தங்காவோட நன்மைகள் தீமைகள்லாம் வந்து தாரிகாவும் துளிக்காவும் சொல்லியிருப்பாங்க. பார்க்காதவங்க என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஷார்ட்ஸ்க்கு பக்கத்தில் முக்கோண சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ வரும். நார்த்தங்காவோட நன்மைகளையும் தீமைகளையும் நல்லாவே தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விடுகதை சொன்னேன் இல்லையா, யாருமே ஆன்சர் சொல்லலை. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே உருகி கொண்டு தானும் உருகுவான், அவன் யார்? அதோடைய ஆன்சர் வந்து மெழுகுவர்த்தி. ரெண்டாவது விடுகதை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஊரையே பயமுறுத்துவான், நீரை கண்டால் அமர்ந்திடுவான், அவன் யார்? இதோடைய ஆன்சர் நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இயற்கையை நேசிப்போம், உயிர் உள்ளவரை சுவாசிப்போம். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தியானிகா.